அனைவருக்கும் வணக்கம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்க வேண்டுனத அந்த கடவுள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். என்ன மாதிரியான அறிகுறிகளை அது நமக்கு காட்டும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாருமே பிரார்த்தனை அப்படின்றது பண்ணதான் செய்வோம். கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணாம இருக்கிறவங்க வெகு சில பேர் தான் இருக்காங்க. அது நல்லதா இருக்கட்டும் இல்லது கெட்டதா இருக்கட்டும், எது நமக்கு நடந்தாலும் சரி, முதல்ல நம்ம போய் வேண்டது கடவுளா தான் இருப்பாங்க. அப்படி கடவுள்கிட்ட நமக்கு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அது எனக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம போய் நம்பிக்கையோட வேண்டுவோம். அப்படி அந்த வேண்டுதலை அந்த கடவுள் ஏத்துக்கிட்டாங்களா, அது நமக்கு சீக்கிரமா அவங்க நடத்துவாங்களா அப்படின்றத பத்தி காஞ்சி மகா பெரியவர் நமக்கு வந்து சொல்லியிருக்கார். என்ன வந்து சொல்லியிருக்கார் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து வந்து நம்ம பார்க்க போறோம். உண்மையான பக்தி, ஆழமான நம்பிக்கையோடு நம்ம எல்லாருமே சாமி கும்பிடுறோம். பெரும்பாலுமே நம்ம எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம மனசுல ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டே தான் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இது வந்து நேச்சுரலான ஒரு விஷயம் தான். இதே மாதிரிதான் ஒரு தடவை காஞ்சி மகா பெரியவர் ஆசிரமத்துல எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பெரியவா பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே மன தெளிவு ஏற்படக்கூடிய வகையில சில விஷயங்களையும் விளக்கி இருக்கார். என்ன சொன்னாரு அப்படின்னா, நம்ம சாமி கும்பிடும் போது அது வீடா இருக்கட்டும் இல்ல கோவில்ல போய் சாமி கும்பிடுறீங்க, எங்க இருந்தாலும் சரி, சில அறிகுறிகள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க வேண்ட அந்த விஷயத்த கடவுள் வந்து ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம அர்த்தம். சில நேரத்துல நம்ம சில விஷயங்களை டக்குன்னு கவனிக்காம இருக்கலாம். ஆனா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் கடவுள் நம்மளுடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்டார் அப்படின்னும் சில வேண்டுதல்களை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னும் அர்த்தம் இருக்கு. சில நேரத்துல நம்ம அதை கவனிச்சு பார்த்தனால ஓகே நமக்கு தெரிஞ்சிருக்கும். சில நேரத்துல நம்ம வேண்டிட்டு அப்படியே வந்துருவோம், எதுவும் கவனிக்க மாட்டோம். அதனால நம்ம வேண்டுதல் நடக்காமலே போயிடும் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. நீங்க நம்ம சாமி கும்பிடும் போது அது எங்க இருக்கட்டும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது கோவிலா இருக்கட்டும் இல்ல வீடா இருக்கட்டும், நீங்க சாமி கும்பிடும் போது உங்களுக்கே தெரியாம உங்க கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கு. எதுக்கு அழுகுறீங்கன்ற காரணமே உங்களுக்கே தெரியாது, ஆனா கண்ணீர் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா கடவுள் உங்க வேண்டுதலை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதை நீங்க கஷ்டம் தாங்க முடியாம அழுதாலும் சரி, இல்ல காரணமே இல்லாம பொல பொல பொலபுலன்னு கண்ணுல இருந்து தண்ணீரா வடியுது அப்படின்னா கடவுள் உங்க வேண்டுதலை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பள்ளியுடைய சகுனம் கேக்குது அப்படின்னா அதுவுமே கடவுள் உங்களுடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்டு உங்களுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்ற போகிறார் அப்படின்றதுக்கான அர்த்தம்.
அதே மாதிரி திடீர்னு நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கும்போது எங்க இருந்தாலும் மணி சவுண்டு கேட்கும், டிங் அப்படின்னு. அது கோயில்லையா இருக்கட்டும் இல்ல வீட்லயா இருக்கட்டும், எங்கிட்ட இருந்தாலும் மணி சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி கேக்குது அப்படின்னாலுமே நம்மளுடைய வேண்டுதலை கடவுள் ஏத்துக்கிட்டார் அப்படின்னு உங்களுக்கு அர்த்தம். இப்ப நீங்க வேண்டிட்டு வெளியே வரீங்க, இப்ப கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்க, வேண்டிட்டு ஏதோ வரும்போது அங்க அந்த குரங்குடைய நடமாட்டத்தை பாக்குறீங்க, அந்த குரங்கு உங்ககிட்டயே வருது அப்படின்னாலுமே கடவுள் உங்க வேண்டுதலை ஏத்துக்கிட்டார் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு காஞ்சி மகா பெரியவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லியிருக்கிறார்.